அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். அனைவருக்கும் சித்திரைக்கனி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சித்திரைக்கனியில கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடாத 3 விஷயமும் செய்ய வேண்டிய 3 விஷயத்தையும் இன்று நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். விடிஞ்சா சித்திரைக்கனி. இன்னைக்கு பங்குனியோட கடைசி நாள். இன்று இரவே உங்க வீட்டை நல்லா சுத்தப்படுத்தணும். மிக முக்கியமாக உங்க பூஜை அறையை சுத்தப்படுத்தி விளக்குகள் எல்லாம் நல்லா துலக்கி அதுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. இன்று இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி கையளவு கற்பூரம் எடுத்துட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே உட்கார வச்சு லெஃப்ட் கையில் அந்த கற்பூரத்தை வச்சு 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா ஓம் ரிங் நசி நசி என்கின்ற மந்திரத்தை சொல்லி அந்த கற்பூரத்தை வீட்டுக்கு வெளியே வச்சு கொளுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு உறங்கச் செல்லுங்கள். அடுத்த நாள் காலையில சித்திரக்கனி. சித்திரக்கனிக்கு எப்படி தட்டு தயாரிக்கணும்னு ஆல்ரெடி ஒரு பதிவை போட்டிருக்கு. அதன்படி ஒரு அற்புதமான தட்டுல மா, பலா, வாழை, மற்ற பழங்கள், மற்ற செல்வ செழிப்பான உப்பு, புளி, மஞ்சள் போன்ற விஷயங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய காசு, நிறைய கரன்சி எல்லாம் தட்டில் அம்சமாக வச்சு அதை வைக்கணும். மிக முக்கியமாக கண்ணாடி வைக்கணும். இதில் செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா, சித்திரைக்கனி என்பது நம்ம வாழ்க்கையோட ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி, ஒரு புது தொடக்கம் மாதிரி. அந்த தொடக்கம் நல்லா இருந்தாவே அந்த ஆண்டு நல்லா இருக்கும். அதுவும் இந்த விசுவாவசு ஆண்டானது செல்வ செழிப்பான ஆண்டு என்றே நமது சித்தர்கள் கூறி உள்ளார்கள். ஒரு விஷயத்தை தொடங்கும் போது நம்ம என்ன நம்பிக்கையில தொடங்குறோமோ அது எக்காரணம் கொண்டும் தடமாறாம நமக்கு நடக்கும். ஆதலால் சித்திரக்கனி அன்னைக்கு கண்டிப்பா காலையில் எழுந்த உடனேயே நேர்மறை பொருட்களாக வீட்டில் வச்சிருக்கக்கூடிய செல்வ செழிப்பான பொருளை பாருங்க. குருஜி, இந்த பொருள் வைக்கிறதுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லை குருஜி, நாங்கள் சித்திரக்கனியெல்லாம் வழிபாடுகள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்க காலையில் எந்திரிச்ச உடனேயே வெட்ட வெளியே வானத்தை பாருங்க. வானத்தை போல செல்வ செழிப்பு வேற ஏதாவது இருக்கா? வானத்தை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள வந்து கண்ணாடியை பார்த்து ஆனந்தமா புன்னகையை வெளிப்படுத்துங்க. இது செய்யக்கூடிய காரியம். செய்யக்கூடாத காரியம், சித்திரக்கனி முதல் எந்திரிச்ச உடனே செல்போனை பார்த்து பயப்படுவது, செல்போனில் ஏதாவது தப்பான விஷயங்களை பார்ப்பது, எதிர்மறையான விஷயங்களை பேசுவது, யாரையாவது திட்டுவது, யாரையாவது திருப்பி தவறாக பேசுவது, கெட்ட நெகட்டிவான பொருட்களை பார்ப்பது, உடஞ்ச பொருள், கிழிஞ்ச பொருள், டேமேஜ் ஆன பொருள், விபத்து ஆகக்கூடிய பொருள், தேவையில்லாத டிக்டாக், ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் பார்ப்பதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். இது தவிர்க்க வேண்டிய ஒன்று. தவிர்க்க வேண்டிய 2, காலையில் எந்திரிச்ச உடனேயே குளிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பொருட்களை பார்த்துடணும். அதனால குளிக்கும் போது உங்களோட குலதெய்வ மந்திரத்தை மனசார நினைச்சு கொஞ்சோண்டு வேப்பம் தலையை பறித்து குளிக்கிற தண்ணியில போட்டு குளிக்கணும். அது குலதெய்வத்தோட வசியத்தை கொடுக்கும். மூணாவது செய்யக்கூடாத காரியம், அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு புத்தாடை போடுங்க. அல்லது போடக்கூடிய ஆடை வெள்ளை நிற ஆடை ஆண்களும் மஞ்சள் நிற ஆடை பெண்களும் போடலாம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தேய்ச்சி அதற்கப்புறம் போடுங்க. கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன? முன்னோர்கள் கிட்ட பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு உலக சித்தர்கள் தினம், உங்களுக்குரிய நட்சத்திர சித்தர்களை நினைச்சு ஏதாவது உயிரினங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுவது ரெண்டு. மூணாவது, சுப பொருட்களை எது ஒன்று வாங்குங்க. என்னங்க சுப பொருட்கள் வாங்கலாம்? தங்கம், வெள்ளி, உப்பு, சர்க்கரை, மஞ்சள், அரிசி போன்ற பொருட்களை வாங்கலாம். உங்களுக்கு உகந்த பொருள் எதை வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுதான் செய்ய வேணுங்கிறது 3, செய்யக்கூடாதது 3. இது இல்லாம அன்றைய தினத்துல மனதார இந்த விஸ்வாச ஆண்டுக்குள்ள என் வாழ்க்கையில என்ன பெரிய விஷயங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க? வீடு வேணும்னு நினைக்கிறீங்க, காரு வேணும்னு நினைக்கிறீங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்க, திருமணம் நடக்கணும்னு வேணுங்கிறீங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மனமாற அந்த வேண்டுதலை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வேண்டுங்கள். வேண்டிட்டு அந்த நாள்ல உங்களுக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு 5 நபர்களுக்கு நேரா போயோ அல்லது ஃபோன் பண்ணியாவது வாழ்த்துக்கள் தெரிவிங்க. மிக முக்கியமாக உலக சித்தர்கள் தினம் அப்படிங்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு குருவாக யார் இருக்கார்களோ, உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசு பொருட்களை தாங்க, அல்லது அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். நாளை பிறக்கக்கூடிய விசுவாச ஆண்டுல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா விதமான செல்வ செழிப்பும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இதை கடைபிடித்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. நாளை சித்திரக்கனியை முன்னிட்டு நமது கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் காலை 9 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள சித்திரக்கனி சிறப்பு குபேர பூஜை, அதோட சேர்ந்து நவக்கோடி சித்தர்களுக்கான சிறப்பு யாகமும் நடைபெறுது. நேரா வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பூஜையில் வைத்த ஒரு புது கரன்சியை பூஜை பண்ணி புனுகு தடவி உங்க கையில தர இருக்கின்ற நேரா வரவங்களுக்கு மட்டும். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த பூஜைக்கு உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு முப்பெரும் நிகழ்வாக இந்த சித்திரைக்கனி, உலக சித்தர்கள் தினம், அதுக்கப்புறம் வரும் புதன்கிழமை நடக்கக்கூடிய லாப கணபதி யாகம், இந்த 3 நிகழ்வுகளையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு கோமதி சக்கரம் டாலரும், அதோட சேர்ந்து மூலிகை திருநீரும், அதோட சேர்ந்து ஒரு ஸ்ரீ சுதர்சன யந்திரத்தையும் பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைப்போம். உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் 20ஆம் தேதி நான் பெங்களூர் வர இருக்கின்ற, பெங்களூர்ல தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க நம்மளோட கல்பத்தரு பயிற்சியில் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மே 5ஆம் தேதி ஒரு சர்டிஃபைடு ப்ரொஃபஷனல் கோர்ஸான யிங் யாங் ஹீலிங் கோர்ஸை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, புது சேவை சார்ந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, புது விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். இதை பற்றி விவரங்களுக்கு கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருகட்டும். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன்.